السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم. وقال تعالى: فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, பணம் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே மக்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம், ஒரு விதமான குதூகலம். ஏனென்றால் மனித வாழ்க்கையோடு இரண்டர கலந்துவிட்ட மிக மிக முக்கியமான ஒரு அம்சமாக பணம் விளங்கி கொண்டிருக்கிறது. இது பற்றி மக்களுடைய மதிப்பீடு என்ன என்று பார்க்கும் பொழுது, ஒரு சாராருடைய மதிப்பீடு, வாழ்க்கையுடைய லட்சியமே பணம்தான், பணத்திற்காக நாம் எதையும் செய்யலாம், பணம் கிடைக்கும் என்று சொன்னால் நாம் எதற்கும் தயாராகலாம், ஏனென்றால் பணம் என்பது வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு அம்சம், அதனால்தான் பணம் பத்தும் செய்யும், ஈட்டி எட்டிய வரைதான் பாயும், பணம் பாதாளம் வரை பாயும், பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும், இப்படியெல்லாம் பணத்துடைய சிறப்பை பணத்துடைய மேன்மையை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சாரார் வாழ்க்கையின் லட்சியமே பணம்தான். இது ஒரு வகையான மதிப்பீடு. இதற்கு நேர் மாறாக இன்னொரு சாரார், வாழ்க்கைக்கு பணம்லாம் அவசியம் இல்லை, பணம் சம்பாதிச்சு தான் ஆகணுங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லை, உதட்டால் சொல்லுவார்கள். உண்மையிலே அவர்களும் பணம் விஷயத்தில் தேவையுள்ளவர்கள், அது வேறு. பணத்தை நாம் அதிகமாக சம்பாதித்தால் இறைவனை நெருங்க முடியாது, இப்படியெல்லாம் பேசிக்கொள்வார்கள் உதட்டளவில்.
அன்பானவர்களே, இப்படி ஒரு சாராருடைய மதிப்பீடு இருக்கிறது, அப்படி ஒரு சாராருடைய மதிப்பீடு இருக்கிறது. இஸ்லாத்தின் பார்வையில் இந்த கேள்விக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய விடை என்ன? ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான மதிப்பீடுகளை சொல்லுகிறார்கள். அது சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். இஸ்லாம் என்பது வஹி அடிப்படையிலான ஒரு வழிகாட்டுதல், இறைவனுடைய வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதலை அடிப்படையாக கொண்டு பணம் தொடர்பாக நாம் செய்யக்கூடிய மதிப்பீடு என்ன என்ற கேள்விக்கான விடையை தேடும் பொழுது இஸ்லாம் நடுநிலைமையான ஒரு பதிலை நமக்கு சொல்லுகிறது. ஒருபுறம் வறுமையை கண்டு அஞ்ச வேண்டாம், வறுமை என்பது பயப்பட வேண்டிய ஒன்று அல்ல, வறுமைக்கு மறுமையில் பரிசு இருக்கிறது என்றும் இஸ்லாம் நமக்கு ஏழைகளுக்கு ஆறுதல் சொல்லுகிறது. அதே நேரத்தில் பணமே வேண்டாம் என்று சொல்லுவதை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. மனித வாழ்க்கையின் லட்சியமே பணம் என்று இல்லாவிட்டாலும் மனித வாழ்க்கைக்கு தேவைப்படுவது பணம் என்பதை மிக எளிமையாக நடுநிலைமையாக சில கடமைகளை, சில பணிகளை, சில நோக்கங்களை, சில சிறப்புகளை சொல்லி இஸ்லாம் நமக்கு பணத்தின் பயன்பாட்டை பற்றிய ஒரு மதிப்பீட்டை சொல்லித் தருகிறது. அது தொடர்பான விளக்கங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் பணமும் பயனும் என்ற தலைப்பின் கீழ் சுருக்கமான சில செய்திகளை இன்றைய ஜும்ஆவுடைய சிந்தனையாக நாம் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பணத்தின் அவசியம், பணம் சம்பாதிப்பது எந்த அளவிற்கு தேவை, பணத்திற்கு இறைவனும் இறை தூதரும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன என்பது தொடர்பாக திருக்குரானில் சில இடங்களில் அல்லாஹ் பேசுகிறார். சற்றேறக்குறைய 24 இடங்களில் இது தொடர்பான வசனங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது அத்தியாயம் 198வது வசனம், மூன்றாவது அத்தியாயம் 180வது வசனம், நான்காவது அத்தியாயம் 32வது வசனம், ஒன்பதாவது அத்தியாயம் 75வது வசனம், 16வது அத்தியாயம் 12வது வசனம், 17வது அத்தியாயம் 12வது வசனம், 28வது அத்தியாயம் 73வது வசனம், 24வது அத்தியாயம் 22வது வசனம், இப்படி 16வது அத்தியாயத்துடைய 14வது வசனம், 17வது அத்தியாயம் 12வது வசனம், இப்படி பல இடங்களில் முழுமையாக தேடும் பொழுது இன்னும் அதிகமாக கிடைக்கும். தேடிய வகையில் 24 இடங்களில் பணம் என்பது தேவை என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. பணமே கதி அப்படி அர்த்தம் அல்ல, தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. மார்க்கம் சொல்லக்கூடிய சில நடைமுறைகளை நிறைவேற்றுவதற்கு பணம் தேவை. எப்படி எப்படியெல்லாம் அல்லாஹ் அவனுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள்.
அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பணத்தை இறைவனின் அருட்கொடை என்று அடையாளப்படுத்துகிறார்கள். நல்ல விஷயத்திற்காக செலவிடப்பட்டால் அதை சேர்த்துக்கணும் எல்லா இடத்துலையும். பணம் இருந்தால் அவர்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்கள், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள், அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட பணம் நல்ல விஷயங்களுக்காக செலவிடப்படுமேயானால் அது இறைவனின் அருட்கொடை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். எப்படி சொல்லுகிறார்கள்? புகாரில் இடம்பெறக்கூடிய 843வது ஹதீஸ், முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 1044வது ஹதீஸ். இந்த இரண்டு ஹதீஸ்களையும் இணைத்து ஒரு நிகழ்ச்சி நமக்கு சொல்லப்படுகிறது. சில ஏழை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் செல்வந்தர்கள் எங்களை விட நன்மையில் முந்தி விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அது எப்படி? நாங்களும் தொழுகிறோம், அவர்களும் தொழுகிறார்கள். நாங்களும் நோன்பு நோக்கிறோம், அவர்களும் நோன்பு நோக்கிறார்கள். ஆனால் அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த செல்வத்தின் காரணமாக ஹஜ் செய்கிறார்கள், உம்ரா செய்கிறார்கள், ஜகாத் கொடுக்கிறார்கள், சதகா செய்கிறார்கள், அடிமைகளை விடுதலை செய்கிறார்கள், ஜிஹாதுக்கு அவர்களால் முடிந்த பொருளாதார உதவிகளை செய்கிறார்கள். இந்த வகையில் அவர்கள் எங்களை நன்மையில் முந்தி விடுகிறார்கள் என்று ஏழை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் முறையிடுகிறார்கள். இதை கேட்டுவிட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு கற்றுத் தருகிறேன், அதை நீங்கள் செய்தால் நீங்களும் அவர்களோடு நன்மையில் சமமாகி விடலாம். அது என்ன? ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹான் அல்லாஹ் என்று 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் என்று 33 முறை, அல்லாஹு அக்பர் என்று 33 முறை இதை ஓதி வந்தால் நீங்களும் அவர்களோடு நன்மையில் முந்தி சென்று விடலாம், அவர்களுக்கு இணையாக சென்று விடலாம் என்ற பொருளில் சொல்லுகிறார்கள். சில தினங்கள் கழித்து மீண்டும் அந்த ஏழை சஹாபாக்கள் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இதை அந்த செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய சஹாபாக்களும் கேள்விப்பட்டு அவர்களும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள், மீண்டும் எங்களை நன்மையில் முந்தி விட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது அல்லாஹுவின் அருள். வல்லாஹு யுதீஹி மையஷா, தான் நாடியவர்களுக்கு அதை அவன் கொடுத்து விடுகிறான். நல்ல விஷயங்களுக்காக ஒரு செல்வம் செலவழிக்கப்படுமேயானால் அதை அல்லாஹுவின் அருள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணத்தை பற்றி மதிப்பீடு செய்கிறார்கள். அப்படி என்றால் பணம் என்பது இஸ்லாத்திற்கு எதிரானது அல்ல, பணம் சம்பாதிப்பது இஸ்லாத்திற்கு எதிரானது அல்ல, பணக்காரர்கள் இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள் அல்லர், நல்ல விஷயத்திற்கு செலவு செய்தால்.
அன்பானவர்களே, திருக்குர்ஆனுடைய 62வது அத்தியாயம் 9 மற்றும் 10வது வசனங்கள் அடிக்கடி நாம் எல்லாம் கேள்விப்பட்ட வசனங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜுமுஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ ஸாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நம்பிக்கை கொண்டவர்களே, ஜும்ஆ தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் விரைந்து வாருங்கள், வியாபாரத்தை விட்டுருங்க. இது அல்லாஹுவின் கட்டளை. ஜும்மா நேரத்தில் வியாபாரம் செய்வது ஹராம். அடுத்து சொல்லுகிறான், அடுத்த வசனத்திலேயே பேசுகிறான், ஃபஇதா குதியத்திஸ் ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ். நீங்கள் தொழுகையை முடித்து விட்டால் அல்லாஹுவின் அருளை தேடுவதற்காக விரைந்து செல்லுங்கள். வியாபாரத்தின் மூலமாக, உத்தியோகத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பணத்தை அல்லாஹுவின் அருள் என்று அல்லாஹ் குர்ஆனில் அடையாளப்படுத்துகிறான். வியாபாரத்தை, உத்தியோகத்தை கொண்டு நாம் எந்த பணத்தை சம்பாதிக்கிறோமோ அந்த பணத்தை அல்லாஹ் தன்னுடைய அருளாக அடையாளப்படுத்துகிறான். நல்ல விதத்திற்காக செலவிடப்படுமேயானால். பணமே தேவையில்லை என்று இஸ்லாம் சொல்லவில்லை. பணமே கூடாது, பணம் சம்பாதிப்பது பாவம் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. பணம் தேவை நல்ல விஷயங்களுக்காக. நிறைய பேர் அப்படி புரிஞ்சிருக்கிறாங்க. நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களை என்னவோ கெட்டவர்கள் மாதிரி எல்லாம் சிலர் பார்க்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். பணக்காரர்களோடு பேசுவதே தவறு, பழகுவதே தவறு என்றெல்லாம் சிலர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இஸ்லாம் சொல்லவில்லை. அவர்கள் நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் நாமும் அவர்களோடு நல்ல விதமாக பழகுவது, நல்ல காரியங்களுக்காக அவருடைய பொருளாதாரத்தை செலவிடுவதற்காக தூண்டுவது, இப்படியெல்லாம் செய்யலாமே. தொழுகையை முடிச்ச உடனே சம்பாதிக்கிறதுக்கு போங்கன்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் எந்த அளவிற்கு வார்த்தை பிரயோகத்தை கொடுக்கிறான்? அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளை தேடுவதற்காக. இன்னும் பணத்தை பற்றிய இஸ்லாத்தின் மதிப்பீடு என்ன? பலருக்கு இது ஆச்சரியமாக, சிலருக்கு இது புதிய தகவலாக கூட இருக்கலாம். திருக்குர்ஆனுடைய 2வது அத்தியாயம் 198வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபதுலன் மிர் ரப்பிக்கும். இந்த வசனம் எந்த சூழலில் அருளப்படுகிறது? புகாரில் இடம்பெறக்கூடிய 1770வது ஹதீஸ். அன்றைய மக்களிடத்துல ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது அங்கிருந்து எதையும் வாங்கிட்டு வரக்கூடாது. வியாபார நோக்கத்துல அங்க விலை குறைவாக கிடைக்கிறது என்பதற்காக ஏதாவது பொருட்களை வாங்கி கொண்டு வந்தால் அது பாவம், அது ஹராம் என்ற அளவிற்கெல்லாம் அன்றைய மக்கத்து மக்களுடைய நம்பிக்கை இருந்தது. இன்றைக்கும் மார்க்கத்தை சரியாக கடைபிடிக்கிறோம் என்று தவறாக புரிந்து வைத்திருக்கக்கூடிய பெரும்பாலான முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இதை யாருமே மறுக்க முடியாது. ஹஜ்ஜுக்கு போனோமா, ஹஜ்ஜு செஞ்சோமா, வீட்டுக்கு வந்தோமா, உம்ராவுக்கு போனோமா, இபாதத் செஞ்சோமா, வீட்டுக்கு வந்தோமா, அப்படி இருக்கிறத விட்டுட்டு அங்கிருந்து நகை வாங்கிட்டு வர்றாங்க, அங்கிருந்து வாட்ச் வாங்கிட்டு வர்றாங்க, அங்கிருந்து செல்போன், என்ன கெட்ட பழக்கம், இவங்க ஹஜ்ஜெல்லாம் அல்லாஹ் ஏத்துக்கவே மாட்டான், இப்படியெல்லாம் சிலர் ஃபத்வா கொடுப்பதை பார்க்கிறோம்.
அல்லாஹ் சொல்லுகிறான், லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபத்லம் மிர் ரப்பிக்கும். ஹஜ்ஜுடைய காலங்களில் வியாபாரத்தின் மூலமாக அல்லாஹுடைய அருளை தேடுவது உங்கள் மீது குற்றம் இல்லை அல்லாஹ் சொல்லுகிறான். ஹஜ்ஜுடைய கிரியைகளுக்கு பாதிப்பு இல்லாமல் எந்த பொருள் இங்க விலை குறைவாக கிடைக்கிறதோ அங்க கொண்டு போய் அதை வித்தோம்னா லாபம் கூடுதலா கிடைக்குமோ, அங்க எந்த பொருள் குறைவாக கிடைக்கிறதோ அதை இங்க வாங்கிட்டு வந்து அதில் ஒரு ஃபாய்தா, ஒரு லாபம் வைத்து விற்றால் நமக்கு பயன் கிடைக்குமோ, அதுபோன்று வியாபாரத்தை ஹஜ்ஜின் பொழுது செய்வது உங்கள் மீது குற்றம் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ரெண்டு சட்டம். ஒன்று, பணம் சம்பாதிப்பது இஸ்லாத்திற்கு எதிரானது அல்ல என்பதும் விளங்குகிறது. ஹஜ்ஜுடைய பீரியடில் வியாபாரம் செய்வது குற்றம் அல்ல என்பதும் இரண்டாவது அத்தியாயத்துடைய 198வது வசனத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. விஷயம் என்ன? பணத்தை பாவமாக பார்ப்பது, பணம் சம்பாதிப்பதை தவறு என்று சொல்லுவது இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை அல்ல. அன்பானவர்களே, இந்த செய்தி இன்னும் பலருக்கு அதிர்ச்சியை கூட ஏற்படுத்தலாம். முஸ்லீமில் இடம்பெறக்கூடிய 2972வது ஹதீஸ். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், என்னுடைய சிறிய தாயார் சித்தி சாச்சி இத்தாவுடைய காலத்துல தன்னுடைய தோட்டத்திற்கு சென்று பேரிச்சம்பழங்களை பறிப்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அனுமதி கேட்கிறாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல ஏன் இந்த காலகட்டத்துல கூட இத்தா இருக்கக்கூடிய பெண்கள், அது பேரை எப்படி இத்தா இருப்பது, இத்தா இருப்பது ஒரு இருட்டு ரூம்ல வெள்ளை புடவை கட்டி, வெள்ளை புடவை மறைஞ்சிட்டாலும் அந்த ரூம்ல இருக்கணும். 4 மாதம் 10 நாள் யாரையும் பார்க்க கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. அதுதானே இஸ்லாமிய சமூகத்துல புரிந்து வைக்கப்பட்டிருக்கிறது பெரும்பாலான முஸ்லிம்களால். அந்த பெண்மணி தன்னுடைய தோட்டத்திற்கு போயிட்டு பழங்களை பறிக்க அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அனுமதி கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தோட்டத்துக்கு போயிட்டு நீங்க பழங்களை பறிச்சு அதுல கிடைக்கக்கூடிய வருமானத்தை கொண்டு உங்க தேவையை நிறைவேற்றி கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். எந்த பீரியட்? இத்தாவுடைய பீரியட். இத்தாவை கணக்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய காலத்துல தோட்டத்துக்கு போய் பழங்களை பறித்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை அப்ப என்ன செய்யலாம்? அந்த பழத்தை கொண்டு போய் சந்தையில விற்பனையும் செய்யலாம். இத்தா இருக்கக்கூடிய ஒரு பெண். இதுலயும் ரெண்டு விஷயம். இத்தா காலத்துல பெண் வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்கணும், ஆண்களை பார்க்க கூடாது, ஆண்கள்கிட்ட பேசக்கூடாதுங்கிறது இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை அல்ல என்பதும் விளங்குகிறது. அந்த நேரத்துல சம்பாதிப்பதற்கு கூட இஸ்லாம் அனுமதி வழங்கி பணத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது என்ற செய்தியும் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 2972வது ஹதீஸிலிருந்து விளங்குகிறது.
பணம் என்றால் பாவம் அப்படி புரிஞ்சிக்கவே கூடாது. அன்பானவர்களே, புகாரில் இடம்பெறக்கூடிய 73வது செய்தி பிரபலமான செய்தி. இஸ்லாத்தை பொறுத்தவரை பொறாமை என்பது ஒரு கெட்ட குணம், அது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இரண்டு நபர்களின் மீது, இரண்டு சாரார்களின் மீது பொறாமைப்படுவதை மார்க்கம் அனுமதிக்கிறது. அதுல ஒரு சாரார் ஒருவருக்கு அல்லாஹ் தாராளமான செல்வத்தை கொடுத்திருக்க அதை அவர் நல்ல வழியில் செலவிட்டால், அதுபோன்று எனக்கும் செல்வம் கொடுக்கப்பட்டால் நானும் செலவிடுவேனே என்று அந்த மனிதரின் மீது பொறாமை கொள்ளக்கூடிய அளவிற்கு பணம் விஷயத்தில் இஸ்லாம் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அவன் அழிஞ்சிடணும் அந்த பொறாமை இல்லை. 4 கடை வச்சிருந்தான்னா அது 2 கடையாகணும், நாளைக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடணும், அந்த பொறாமை அல்ல. வாசகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவிற்கு கவனமாக கையாளுகிறார்கள். ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக கொடுத்திருக்க அதை அவர் நல்ல வழிகளில் செலவிடுகிறார். அவரை பார்த்து இது மாதிரி அல்லாஹ் எனக்கு பணத்தை கொடுத்தா நானும் செலவிடுவேனே என்று பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு பணம் தொடர்பான முக்கியத்துவத்தை இஸ்லாம் நமக்கு விளக்குகிறது, உணர்த்துகிறது. அன்பானவர்களே, முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 225வது ஹதீஸ், இதுவும் நம்ம பல சந்தர்ப்பங்கள்ல கேட்டிருக்கிறோம். ஒருவர் நம்முடைய பொருளை நம்மிடம் இருந்து பறிக்க வருகிறார், நம்முடைய பணத்தை அபகரித்துக் கொள்வதற்காக வருகிறார். அது போன்ற சந்தர்ப்பத்தில் நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த பொருளாதாரத்தை அவனிடம் இழந்து விடாமல் இருக்க நம்ம போராடணும், அவனை எதிர்த்து மல்லு கட்டணும். அவன் ஒருவேளை என்னை தாக்கி நான் அந்த தாக்குதல்ல இறந்து போயிட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத். தன்னுடைய பணத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒருவன் போராடி அதில் அவன் கொல்லப்பட்டால் அவன் ஷஹீத் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக போராடி கொல்லப்படுபவனுடைய அந்தஸ்தும் தன்னுடைய உடைமையை, தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க போராடி கொல்லப்படுபவனுடைய அந்தஸ்தும் சமம்ங்கிற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருளாதாரம் தொடர்பான அவசியத்தை வலியுறுத்துகிறார்கள். அடிப்படை ஷிர்கு வைக்காம இருக்கணும். பணத்துக்காக சாகிறவன் எல்லாமே ஷஹீது கிடையாது. சூனியத்தை பத்தி நம்பிக்கை, தாயத்து, தகடு, மார்க்கத்திற்கு மாற்றமான இணை வைப்பு தொடர்பான நம்பிக்கையோடு ஒருவன் கொல்லப்பட்டால் அவனுக்கெல்லாம் இந்த அந்தஸ்து கிடைக்காது. அது அங்கங்க நம்ம ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். ஒரு முஃமின் தன்னுடைய பணத்தை பாதுகாக்கக்கூடிய முயற்சியில் கொல்லப்பட்டால் அவன் ஷஹீத் அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அன்பானவர்களே, இன்னும் நம்ம பார்க்கக்கூடிய ஹதீசுகள் எத்தனை சான்றுகள், எத்தனை சான்றுகள். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 3936வது செய்தி.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் வாரிசுகளை பிறரிடம் கையேந்தக்கூடிய நிலையில் ஏழைகளாக விட்டு சென்று விடாதீர்கள், தன்னிறைவு பெற்றவர்களாக விட்டு செல்லுங்கள். எப்ப முடியும்? சம்பாதிச்சு சொத்து வச்சிருந்தாதான் நபிகளாருடைய இந்த கட்டளையை நாம் நிறைவேற்ற முடியும். பணமே வேண்டாம், பணம் சம்பாதிக்கிறதே பாவம்னு நினைச்சோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த கட்டளையை நிறைவேற்றவே முடியாது. நீண்ட ஹதீஸ். சஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நலம் விசாரிக்க செல்லுகிறார்கள். நீண்ட ஹதீஸ். செய்தி என்ன? ஒரு மனிதர் தன்னுடைய மொத்த சொத்தையும் நான் மதரசாவுக்கு எழுதி வச்சிடுறேன், பள்ளிவாசலுக்கு கொடுத்துடுறேன், அனாதை இல்லத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்கலாம். வாரிசுகளுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் உங்கள் வாரிசுகளை பிறரிடம் கையேந்தக்கூடிய நிலையில் ஏழைகளாக விட்டு சென்று விடாதீர்கள், தன்னிறைவு பெற்றவர்களாக விட்டு செல்லுங்கள். அப்ப சம்பாதிக்கணும் அப்படிங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். உழைக்கணும், பாடுபடணும், முயற்சி செய்யணும். இந்த அளவிற்கு பொருளாதாரத்தை பற்றிய ஒரு புரிதலை, ஒரு தேவையை, ஒரு அவசியத்தை பட்டியலிட்டு இஸ்லாம் நமக்கு பாடம் நடத்துகிறது. இது தவிர அன்பிற்குரியவர்களே, வணக்க வழிபாட்டோடு பொருளாதாரத்தை தொடர்பு படுத்தி இஸ்லாம் சில அறிவுரைகளை நமக்கு சொல்லுகிறது. அதில் முதலாவது அறிவுரை தர்மம், சதகா. இரண்டாவது அத்தியாயம் 261வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். பல சந்தர்ப்பங்கள்ல வமஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் கமஸலி ஹப்பத்தின் அம்பதத் சப்அ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா வல்லாஹு யுதாயிஃபு மை யஷா. ஒரு தானியத்தை அல்லாஹ் உதாரணம் சொல்லி அது பூமியில் விதைக்கப்பட்டு அதிலிருந்து 7 கதிர்கள் விளைகின்றன. ஒவ்வொரு கதிரிலும் 100 100 தானியங்கள். விதைத்தது ஒன்று, விளைந்தது 700. இதை உதாரணம் சொல்லுகிறான் அல்லாஹ். நீங்கள் தர்மம் செய்தால் ஒன்றுக்கு 700ஆக அல்லாஹ் அதை பெருக்கி கொடுப்பான். ஒன்றுக்கு 700 மடங்கு நன்மையை பெற்றுத் தரக்கூடிய தர்மம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு பணம் வேண்டும். பணம் வேண்டும் என்றால் சம்பாதிக்க வேண்டும். பள்ளிவாசல்லே படுத்து கிடக்க கூடாது. புகாரில் இடம்பெறக்கூடிய 1410வது செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் தன்னிடம் உள்ள தூய்மையான வருமானத்தில் இருந்து சிறிதளவு தர்மம் செய்தால் அல்லாஹ் அதை தன்னுடைய வலக்கரத்தால் பெற்றுக் கொள்கிறான். ஏன் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லணும்? மரியாதையோடு அந்த தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்ற கருத்தில் தன்னுடைய வலக்கரத்தால் பெற்றுக்கொள்கிறான். நீங்கள் உங்களுடைய செல்ல பிராணியை வளர்ப்பது போன்று அந்த தர்மத்தையும் அல்லாஹ் வளர்க்கிறான். மறுமை நாளில் அது உங்களுக்கு மலையளவு நன்மைகளாக உயர்ந்து நிற்கும். மறுமையில் மலையளவு நன்மை வேண்டும் என்றால் உலகில் தர்மம் செய்யணும். தர்மம் செய்ய வேண்டும் என்றால் பணம் வேணும். பணம் வேண்டும் என்றால் சம்பாதிக்கணும்.
அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கடிவாளத்துடன் கூடிய ஒரு ஒட்டகத்தை கொண்டு வருகிறார். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 3845வது செய்தி. யா ரசூலல்லாஹ், இந்த ஒட்டகத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செல்பவர்களுடைய தேவைக்காக நான் ஒப்படைக்கிறேன், தர்மம் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பெற்றுக்கொண்டு சொன்னார்கள், இந்த மனிதருக்கு மறுமையில் இதற்கு பகரமாக அல்லாஹ் 700 ஒட்டகங்களை கொடுப்பான், அவை ஒவ்வொன்றும் கடிவாளமிடப்பட்டதாக. எப்படி உலகத்துல கடிவாளத்தோடு கொடுத்தாரோ அது மாதிரி மறுமையில் இவருக்கு கடிவாளத்தோடு 700 ஒட்டகங்களை அல்லாஹ் அன்பளிப்பான். எப்ப முடியும்? ஒரு பிரச்சனை, அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், பாடுபட வேண்டும், அரசாங்கத்துடைய அடக்குமுறைக்கு எதிராக நம்முடைய குரலை உயர்த்த வேண்டும், வீண் பொய் வழக்கு போடுகிறார்கள், வழக்கு நடத்த வேண்டும், செலவு செய்ய வேண்டும், அந்த செலவுக்கு உதவி செய்ய வேண்டும். எப்பொழுது முடியும்? பணம் இருந்தால் தான். பணம் எப்பொழுது கிடைக்கும்? உழைத்தால் தான். அன்பானவர்களே, இப்படி இப்படி எல்லாம் தேவையை, பணத்துடைய அவசியத்தை மார்க்கம் அழகிய முறையில் நமக்கு பாடம் நடத்துகிறது. அன்பானவர்களே, ஜக்காத் என்ற ஒரு கடமை நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. நம்முடைய பொருளாதாரம் ஒரு குறிப்பிட்ட எல்லையை அடைந்து விட்டால், புகாரில் இடம்பெறக்கூடிய 1405வது ஹதீஸ், ஒருவரிடத்தில் 720 கிராம், அதாவது 5 ஊகியாக்கள், 720 கிராம் வெள்ளி அல்லது அதற்கு நிகரான மதிப்புள்ள பணமோ பொருளோ ஒருவரிடம் இருந்தால் அவர் மீது ஜக்காத் கடமை. அதை எப்படி சொல்லுகிறான் அல்லாஹ்? திருக்குர்ஆனுடைய 9வது அத்தியாயம் 103வது வசனத்தில் பேசுகிறான். ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகாத், நபியே அவர்களுடைய செல்வத்திலிருந்து நீங்கள் ஜக்காத்தை கலெக்ட் பண்ணுங்க. யாருடைய செல்வத்திலிருந்து? அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கம் தர்றாங்க, யாரிடத்தில் இந்த அளவு செல்வம் இருக்கிறதோ அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத் கொடுப்பது கடமை. 9வது அத்தியாயம் 103வது வசனம் ஜக்காத்தை பற்றிய கட்டளை. அந்த கட்டளை யார் மீது நிறைவேற்றப்பட வேண்டியது? புகாரில் இடம்பெறக்கூடிய 1405வது ஹதீஸுடைய வழிகாட்டுதல். குறிப்பிட்ட அளவுக்கு பொருளாதாரம் வந்தால்தான் ஜக்காத்து கடமை. குறிப்பிட்ட அளவிற்கு பொருளாதாரம் வர வேண்டும் என்றால் அவரிடத்துல பணம் இருக்கணும், அதை அவர் சம்பாதிக்கணும். ஹஜ் பலருக்கும் வாழ்க்கையில் கனவு, அல்லாஹ் எனக்கு எப்படியாவது ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பை தர வேண்டும். அந்த ஹஜ்ஜுடைய கடமையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் எப்படி பேசுகிறான்? வலில்லாஹி அலன் நாசி ஹஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. 3வது அத்தியாயம் 97வது வசனத்திலே பேசுகிறார்.
யாருக்கு சக்தி இருக்கிறதோ அந்த ஆலயத்திற்கு சென்று வருவதற்கு யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் மீது ஹஜ்ஜு கடமை. சக்தி இருக்கிறதுனா என்ன? உடலால், பொருளால், மனதால். உடலும் ஆரோக்கியமா இருக்கணும், புத்தியும் தெளிவா இருக்கணும், சென்று வருவதற்கு தேவையான பணமும் இருக்கணும், இல்லையா? அன்பானவர்களே, இவ்வளவு தெளிவாக மார்க்கம் பொருளாதாரத்தின் அவசியத்தை நமக்கு சொல்லுகிறது. அஹமது எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 22623வது ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்திருக்கும் நிலையில் கடன் பெற்ற அந்த நபர் அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு நீங்கள் அவகாசம் அளித்தால் அல்லது தள்ளுபடி செய்தால், ரெண்டு ஆப்ஷன். ஒண்ணு, அவரால் திரும்ப அந்த கடனை கொடுக்க முடியலன்னு உங்களுக்கு தெரியுது, தள்ளுபடி செஞ்சிடலாம். தள்ளுபடி செய்யற அளவுக்கு சூழ்நிலை இல்லை, அவகாசம் கொடுக்கலாம். இப்படி இரண்டில் ஏதாவது ஒன்றை யார் செய்கிறாரோ அவருக்கு மறுமை நாளில் நிழலே இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் தன்னுடைய அரிசுடைய நிழலை கொடுப்பான். நமக்கெல்லாம் தெரிஞ்சது அரிசுடைய நிழல்னு சொன்னாலே 7 சாரார் அப்படிதான் விளங்கி வச்சிருக்கோம். இந்த ஹதீஸோடு சேர்த்து 8 வகையினர் அரிசுடைய நிழலை பெறக்கூடியவர்கள். 8வது வகையினர் யார்? ஒன்று, கடனை தள்ளுபடி செய்பவர் அல்லது அந்த கடனை திரும்ப செலுத்த அவகாசம் கொடுப்பவர். கடனை தள்ளுபடி செய்யற அளவுக்கு நமக்கு வசதி இருக்கணும்னா பணம் இருக்கணும், அல்லது அவகாசம் கொடுக்கணும். அவர் திரும்ப தர்ற அளவுக்கு நம்முடைய நிலைமையை நாம் சமாளிக்க வேண்டும் என்றால் அதற்கு தேவையான அளவிற்காவது நம்ம இடத்துல பொருளாதாரம் இருக்கணும். சம்பாதிச்சாதானே முடியும். முயற்சி, தொழில் செய்கிறோம், வியாபாரம் செய்கிறோம், உத்தியோகம் செய்கிறோம், பாடுபடுகிறோம், உழைக்கின்றோம், எல்லாவற்றிற்கும் மேலாக பிரார்த்தனை அவசியம். இஸ்லாம் சொல்லுகிறது துவா அவசியம். புகாரில் இடம்பெறக்கூடிய 1982வது செய்தி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் உம்மு சுலைம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல என்னுடைய மகன் அனசுக்காக துவா செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துவா செய்கிறாங்க. அல்லாஹு மர்சுக் மாலம் வ வலதா, யா அல்லாஹ் இவருக்கு பொருட்செல்வத்தையும் குழந்தை செல்வத்தையும் வழங்குவாயாக, இவரை நேர்வழியில செலுத்துவாயாக. அப்படிலாம் கூட துவா செஞ்சிருக்கலாம். அதை வெவ்வேறு சந்தர்ப்பத்துல செஞ்சிருப்பாங்க. தன் தாய் மகனுக்காக துவா செய்யும்படி கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் செய்த துவா, இவருக்கு குழந்தை செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் பணத்தை கொடுன்னு அல்லாஹ்விடத்துல கேட்கிறார்கள். நம்முடைய முயற்சியால் கிடைத்து விடாது, முயற்சியோடு சேர்த்து பிரார்த்தனையும் வேண்டும். நிறைய பேர் கதை சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு துவா செய்தார்கள், யா அல்லாஹ் என்னை ஏழையாகவே வாழ வைப்பாயாக, ஏழையாகவே மரணிக்க செய்வாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் துவா செஞ்சிருக்கிறாங்க. அதனால ஏழையாக இருப்பதுதான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி ஒரு துவா செய்ததாக ஆதாரபூர்வமான எந்த ஒரு ஹதீஸிலும் இல்லை.
மாறாக எப்படி துவா செஞ்சிருக்கிறாங்க? முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5265வது ஹதீஸ்ல பார்க்கிறோம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், எனக்கு நேர் வழியை கொடுப்பாயாக, இறை அச்சத்தை கொடுப்பாயாக, சுயமரியாதையை கொடுப்பாயாக, தன்னிறைவை கொடுப்பாயாக. ஒரு மனிதர் தன்னிறைவாக வாழ வேண்டும் என்றால் நிறைய பணம் இல்லைனாலும் போதுமான பணம் தேவைப்படுகிறது. அதனால யாராவது பணம் சம்பாதிக்கிறது இஸ்லாத்திற்கு எதிரானது என்றெல்லாம் கதை சொன்னார்கள் என்றால் அவர்கள் இஸ்லாத்தை புரியாமல் பேசுகிறார்கள் அல்லது இஸ்லாத்திற்கு எதிராக பேசுகிறார்கள் என்பதுதானே பொருளே தவிர, இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை முறையாக ஒருவர் பின்பற்ற வேண்டும் என்றால் ஹலாலான முறையில் சம்பாதிப்பது அவசியம். பணத்தால் இவ்வளவு பயன்களை மார்க்கம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. புரிந்து நடந்து கொள்வோம். முறையாக உழைத்து ஹலாலான சம்பாத்தியத்தை கொண்டு மார்க்கம் சொல்லக்கூடிய பணம் சார்ந்த கடமைகளை நிறைவேற்றுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.